சருணம் சருணம் ஐயா உங்கள் தாளினிக்கே என் சருணம். ஆசை மணவாளரே ஐயா அன்புடனே என் சருணம். இந்த தேசம் எங்கும் தான் துதிக்கும் இந்த தேவிக்கிட பாகம் தந்த அந்த ஈசரை போல அமர்ந்த உங்கள் இனியடிக்கே என் சருணம். அந்த ஈசரை போல அமர்ந்த உங்கள் இனியடிக்கே என் சருணம். ஐயா 12 ஒரு வருஷம் அந்த பரவணாம் தான் இருந்தோம். ஐயா 12 ஒரு வருஷம் நாம பரவணாம் தான் இருந்தோம் இந்த அக்கியாத வாசத்திலே. சுவாமி நாம அமர்ந்தோம் லாடதேசம் இந்த அக்கியாத வாசத்திலே. சுவாமி நாம அமர்ந்தோம் லாடதேசம். ஐயா சருணம் சருணம் ஐயா உங்கள் தாளினைக்கே.
சுவாமி, தங்களுடைய பாதாள கணவனுக்கு தங்கள் தேவையாகிய சரஸ்வதி அந்த
பெண்ணே,
அநேக கோடி
மல்லிகை முல்லை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்திலே வைத்து பட்டியலால் கழுவி பட்டால் அடி தோட்டி ஓடி ஓடி வந்து இருக்கிறார்.
பரவாயில்ல பெண்ணே. என்னால் பாதம் நீ பெண்ணே கலைவாணி, என் பாதத்தை விழுந்தபடினால் என்றென்றைக்கு நீடுதலாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி, சுவாமி,
கொஞ்சம் இரு. இந்த நாமாதி நாமம் யார் பேரினால் கொடுக்கப்பட்டது என்றால் காலம் சென்ற அருமை என்னார் உள்ளவண்டு அவர்கள் காலம் சென்ற அருமை என்னார் உள்ளவண்டு அவர் பேர பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து இந்த நாடக பிள்ளைகளுக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் ஆண் கோடவை பெண் கோடவை அதிகாரவர்களாக கூட்டங்களை அவர் குபேர சம்பத்தாக வாழ்க வணக்கம்.
வணக்கம்.
அல்லது மன்னா என அழைத்த காரண சொல்லும்.
சொல்லுமே.
எப்படி
ஹலோ சுவாமி, தங்களை அழைத்த காரணம் என்ன? என்ன காரணம்?
சொல்லணுமா? அவர் கோட்டை வேணும்னா வாங்கி கொடுத்துரு காலையில. தெரிவிக்கின்றேன்.
சுவாமி
எதற்காக அழைத்தேன் என்று கேட்டிருந்தால் நான் கட்டாயம் சொல்லணுமா?
எதுக்கு அழைத்தீர்கள்? ஆமா சொல்லிதானே ஆகணும்.
கட்டாயம் தெரியும் உனக்கு சந்தோஷமாக வேதம்.
ஆமா சொல்லுங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கு.
பெண்ணே, சந்தோஷமாக
சுவாமி,
சந்தோஷமாக சந்தோஷமாக பஞ்சநமத்தில் பாடி பஞ்சநமத்தைக்கு கொஞ்சி விளையாடி பஞ்சநமத்தைக்கு கொஞ்சி விளையாடும் பாவைய வந்திடுவாய். அடி ரஞ்சிதமாகவே கொஞ்சிதத்தானே உச்சித வந்திடுவாய். நெஞ்சியே இருவரும். பெண்ணே, எதற்கு அழைத்தேன் என்றால் நேற்றைய தினத்திலே அனுசீகரத்தில் போய் மாட்டிக்கிட்டோம்.
ஹலோ சுவாமி. அம்மா
நீங்க எல்லாம் வந்துதான் எங்களை விடுவிச்சு கொண்டு வந்தீங்க.
அம்மா
இன்னைக்கு நான் எங்கேயும் போற மாதிரி இல்லை. யார்கிட்டயாவது போயிட்டு வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு அவசரப்படுறதை விட யாருக்கும் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு பஞ்சநமத்திலே உல்லாசமாக இன்று இரவு அமர்ந்திருக்க வேண்டும்.
ஐயோ அப்படியா?
ஓகே தங்கம், கோச்சுக்காத.
அல்லது நாதா இந்த வார்த்தை சொன்னதுமே அப்படியே தேர அவர் சாப்பிட்டவர்களாக இருக்கிறது.
எப்படி எப்படி
அப்படியே பஞ்சனிக்க போலாம்.
அப்படியே போலாமா? அடி கண்ணே கண்ணே வாடா இங்கே. நாம் எங்க இருக்கிறதா தெரியுமா? தெரியுமா? வாடா இங்கே. நான் யார்? என் பெயர் என்ன?
என்ன தேவட போனா நீ யாருடா பிறந்த?
பெயர் என்ன?
அப்பா பேருடா, ஓய பேருடா, இந்த கண்ணனுக்கு பிறந்தா, இந்த கண்ணனுக்கு பிறந்தா, இந்த கைவிடாச்சு. என்ன கேக்குறா?
டேய் செந்திலு, நீ பிறந்த உங்க அப்பா அம்மாவுக்கு, நான் பிறந்த பையனுக்கு பையனுக்கு நான் பிறந்தேன்.
ஆமா ஆமா, உன் பையன் இருக்கு. ஆமா, இந்த தேவன்
இவன் பிறந்த இந்த தேவட எத்தனை பேத்துக்கு பிறந்திருக்கான் பத்தியா இல்லையா?
வாடா.
எப்படி என்னத்த பாத்தியா? என்னத்த பார்த்த?
இல்லை பண்ணி பார்க்கலையா?
நமக்கு வேணா அடிச்சேன் சவுண்டு வருதா? போய்
ஐயாவுக்கு சரியா கேட்கலடா.
நான் யார்?
கட்ட காலத்துல பேசுனா பேசுற போட்ட காலத்துல
ஏய் ஏய், ஒருத்தருக்கு பிறந்துட்டா அவன் நல்ல பிள்ளையா இருந்திருப்பான். எய்ட்ஸ் நோயில அவன் எய்ட்ஸ் நோயில பிறந்தான், அப்படி தானே இருப்பான்.
ஆரே வாடா வாடா இங்க வாடா.
நீ தாடா.
என்ன வாலி வாயா பரட்ட தலையா
நான் எத்தனை பேருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயா மேல
எங்க
எங்க விட கழுத்துல போட்டுட்டு எங்க இருந்து வந்தீங்க?
டேய், உங்க அப்பா வாயாடுறா.
என் தாய் யார்? என் தந்தை யார் தெரியுமா?
உனக்கு தெரியுமா? தெரியுமா? பட்டை எடுத்தோம்.
அறிவு கெட்டவனே.
பிறந்தவன்
கோட்டத்துல பிறந்தவன்.
ஏய், இவன் கரப்பகாட்டுல பிறந்தவன்டா.
வாடா இங்கே, வாடா இங்கே.
இப்ப ஏறி வேலைக்கு குட்டை வேலைக்கு போறாங்க, அங்கேயாவது பிறந்திருப்பானு என்னமோ தெரியல.
இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய நான் இருந்தேனே. அப்ப என்னை பெற்றவர்கள் யார்? என்னை உண்டாக்கியவர்கள் யார் தெரிய வேண்டுமா? என்னடா தெரியுது? இதை தெரிஞ்சுக்க இந்த நாட்டுல நீயா இருக்கணும். சிவலோகம் பதிவு வர வேண்டியதானே? இல்லை என்றால் கைலங்கிரி வரலாம், சத்தியலோகம் வரலாம். அது இல்லைன்னா எங்க போலாம் சொல்றான்.
எங்க போலாங்கிற சொல்லு.
ஊரு ஏங்க நம்ம ஆட்டாட போறோம், ஊர் ஊரா போகலாம், ஊர் சோறு திங்கலாம்.
ஊர் ஊரா போயிட்டு இருக்கோம்.
எதுக்கு போறான்?
வெறும் கோயில் தான் கிடைக்கிறோம்.
போய் எலும்பு கிடைக்காதா? வாட்டர் குடிக்க போறான். யாருக்கு வந்து பேசுறேன்? நான் என்ன சாதாரண ஆளா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
அந்த மீது முழங்கிற ஒன்ன போல சிறுவர்கள் என்னோட பயந்துகிட்டு என்னடா கையை கட்டிட்டு இருக்கிற? கை தூக்கி கூப்பிடுறான். கூப்பிடுறதுக்கு உட்கார கை தூக்கி கூப்பிடணும்னா
ஏன்டா உனக்கு வருது செந்திலு? உனக்கு என்ன வருது?
வருஷம் 2 மாதம் ஆகிறது என் தாய் செத்து. என்ன சொல்ற? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சரியான கோவம்.
எது?
ஒன்னொன்னு.
எப்படி?
ஃபர்ஸ்ட் ஏய், உன்னை வெட்டி போட்டா இந்த கண்டபூர்த்தி திங்கும், பத்தாத்துக்கு அந்த கொடையூர் திங்கும், அது பத்தினா சித்து சாத்தியம் திங்கும், அது தின்னு தீரும்.
என்ன சாதாரண ஆளா? நீ வெட்டி போட்டா, நீ வெட்டி போட்டா தான் திம்ப. நான் இங்க பாடுற, இங்க நில்றா.
சொல்றப்பா
நான் வெட்டாமலே
சோரி
எம்மா மேத்த முழுசா கடிச்சு தின்றுருக்கேன். எவன் எலும்பு மொத்தமாயே புடிங்கிட்டு போயிட்டு ஆறுகிட்ட பேசுற ராஸ்கல்.
அது இருக்கு.
என் தாய் யார், என் தந்தை யார் தெரிய வருமா?
எனக்கு தெரியாது.
இது என்ன ஊரு?
இது கண்டப்ப குறிச்சி.
ஏடா உன்னை கேட்டான்.
அப்படிதான். ஓ,
எந்த தேசம்?
நான் அதெல்லாம் ஒண்ணு அந்த அளவுக்கு நான் படிக்கல. இது கைலாசம்.
என்ன கைலாசம்? கைலங்கிரி.
ஓ, இது கைலாங்கிரி. ஆமா ஆமா ஆமா,
ஆமா, எப்படி இருந்த
ஆமா.
இந்த இடத்துல இருப்பவர் யார்?
யார்? பரமேட்டியா?
பரம் வெட்டியார் இல்ல, பரம கடவுள், படி அளக்கக்கூடிய பரம கடவுள்.
ஏய், என்ன பேர் போட்டுருவோம்.
ஏய், 17 வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்தா எங்க அம்மாவை பார்க்கலாம், இப்ப பார்க்க முடியாது.
சரி அப்பா, சரி நிறுத்துறா தம்பி.
கைலங்கிரியில
ஆமா, அதிகமா சிரிக்காத.
யார் இருக்கா?
நீ சிரிக்காத, நான் அதிகமா சிரிப்பேன்.
கைலங்கிரியில இருக்கக்கூடியவர் யார்?
பரமேட்டியா.
பரமேட்டியாரா?
ஆமாடா,
பரம கடவுள்னு சொல்றேன்.
உனக்கு கடவுள்ரா, எனக்கு ஏட்டியார்.
ஏண்டா, எனக்கு தெரியும் யார் கடவுள், கொள்ளடிக்கிறவன் யார், கொலை செய்பவன் யார், அனைவரையும் தெரியும். ஆனா என்ன பெத்தவன் எனக்கு தெரியலடா.
தெரியல கம்யூனிட்டி அப்பம் கம்யூனிட்டி என்னட்ட
அதனாலதான் கைலங்கிரிக்கு வந்திருக்கேன். எம்மா மாத்தி பேசுறான் பாத்தீங்களா? நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, என்ன புகழ்ந்து பேசுறான்.
ஃபர்ஸ்ட்
தங்க தங்க உனக்கு உயிருக்கு பொண்ணும்டா.
கும்பிட்றாங்க. நீ 10 நாள் சந்தோஷமா இருந்தா கம்யூனிட்டி நல்லா இருடா.
புரட்டாசி மாசம் வரைக்கும் நல்லா இருடா. அது வரைக்கும் வீட்டுல இருக்கு.
ஐவன்
அனைத்தும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
இதாண்டா கைலங்கிரி.
இதான் கைலங்கிரி.
பரம கடவுள் இருக்கிறாரா பார்த்துட்டு வாடா.
பாத்துறோம் பாத்துறோம்.
ஒரு அசுரனுக்கு.
சுவாமி,
உங்களை பார்த்தால் எனக்கு ரொம்ப பெருமையாக குஷியாக இருக்கிறது.
ஆமா ஆமா இருக்கிறதா? ஆஹா ஆஹா
எதற்காக என்ன அழைத்தீர்கள்?
தெரிவிக்கிறோம்.
கண்மணி,
அட அக்கினியில் தான் பிறந்த பாலகனே, அப்பா பாலகனே, நீ அக்கினியில் தான் பிறந்த பாலகனே, கண்ணே பாலகனே, இந்த பாலுலகில் வாழ்ந்திருப்பாய். கண்மணி, நாங்க மும்மூர்த்தி தேவர் யாக வளர்த்து நாரதன் செய்த கொடுமை தாங்க முடியாமல் நாரதனை கொல்ல வேண்டி நாங்க யாக வளர்த்தோம்.
எப்படி? ஆமா.
யாகத்திலே நீ பிறந்தாய். நாங்க யாக வளர்த்து தான் நீங்க பிறந்தாய். சந்தோஷமா இருப்பாய்.
எப்பா உன்னை எதற்காக பிறப்பித்தோம் அதுதான் உனக்கு தேவை.
சந்தோஷமா? அதுதான் தேவை.
ஏனென்றால் எங்களை அழிப்பதற்காக சபதமிட்டு சென்றிருக்கின்றான் நாரதன்.
நாரதன்.
உங்களை அழைப்பதற்கா?
ஆமா,
அதனால அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவனை நீ சம்மாரம் செய்ய வேண்டும்.
கொன்றுவிட வேண்டும் நாரதனை.
சுவாமி,
ஏன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டான், அவன் திருலோக சஞ்சாரி.
அதனாலதான் உன்னை பிறக்க செய்து உனக்கு மாயாசுரன் என்று பெயரும் வைத்து.
ஆமா, மாயாசூரன்.
என் பெயர் மாயாசூரன்.
மாயாசுரன்
மாயாசூரனுக்கே, மாயாசூரனுக்கே, மாயாசூரனுக்கே.
எங்க ஒளிந்திருந்தாலும் சரி, அவன் எங்கே போய் மறைஞ்சிருந்தாலும் சரி, மாயாசுரன் கண்களுக்கு தெரியும்.
ஆமா,
அவன் பெயர் என்ன?
நாரத மகாமுனிவர்
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர்.
அவன் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவனை சம்மானம் செய்து அவன் சிரசை கொண்டு வந்து எங்களிடம் கொடுத்து விட்டால் நீ என்ன கேட்கிறியோ அதை நாங்க 3 பேரும்
அப்படியே செய்கிறேன்.
தாங்கள் மூவரும் சேர்ந்து என்னை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் தங்கள் பலனுக்காக.
ஆமா ஆமா ஆமா,
அந்த எங்கே செல்ல வேண்டும்?
அவன் கானகத்தில் தான் சுத்திக்கிட்டு இருப்பான்.
கானகத்தில் சுத்தி கொண்டிருப்பான்.
திருலோக சஞ்சாரி.
திருலோக சஞ்சாரி,
ஆமா, நாரத முனிவர்.
ஆமா, அவன் பேர் நாரதன்.
திருலோக சஞ்சாரி நாரதன்.
ஆமா, அவனை கண்டுபிடித்து எங்க இருந்தாலும் அவனை கொன்று அவன் சிரசை கொண்டு வந்து எங்கிட்ட காட்டணும்.
ஆமா, எங்க தொல்லை தீரணும்.
அவன் தொல்லை தீரணும். அவன் சிரசு என்ன வேணாலும் உனக்கு நாங்க செய்யறோம்.
தேவரை பார்த்தா அசிங்கப்படுத்துறான். ஆமா
அப்படியே நான் அவரை கொண்டு வருகிறேன். வேதாந்தருக்கு பயப்பட வேண்டாம்.
ஆமா,
தாங்கள் அமருங்கள்.
வேண்டாம், வாடா இங்க. யாரோ எதிரி இருக்கிறார்களா?
சரிதான்.
அவரால் ரொம்ப கஷ்டப்படுகிறோம்.
ஆமா, ஒண்ணு செய்தோம்.
அதற்கு தான் உன்னை உண்டு செய்தோம். உடனடியாக சென்று நாரதனை பிடித்து அவன் தலையை அறுத்து கொண்டு வா, இல்லை என்றால் அவனையே தூக்கி கொண்டு இங்கே போட்டு மீறி அப்படின்னு தெரிவித்தார்.
போட்டு மில்லி. சரிதான்.
இங்கதான் இங்க வந்தா நாரதன் எங்க?
நான் வந்துட்டே இருப்பான். தேடி பாரு, அந்த வழியா விட்டு போய் தேடி பாரு.
பூமியெல்லாம் கிண்டி கிண்டியே, பூமியெல்லாம் கிண்டி கிண்டியே, நான் அதிவேகமாய் ஓடி வருகின்றேன். பூமியெல்லாம் கிண்டி கிண்டியே, மாயாசூரன் தேடியுமே ஓடி வருகிறேன்.
எப்படி நடந்ததோ, எப்படி நடந்ததோ, என்னமாய் நடந்ததோ ஒரு கை பார்க்கிறேன். அரே, ஆனால் கேளுங்க சபையர்களே,
ஓ
கட்டியே தெரியல.
இந்த மும்மூர்த்தி தேவர்களும் ஒரு யாகம் செய்து அந்த யாகத்திலே ஒரு அசுரனை பிறக்க செய்து
சரிதான்.
ஆமா,
அந்த அசுரனை வைத்து என்னை கொல்ல வேண்டும் என்று, அதாவது நாரதனை கொல்ல வேண்டும் என்று அனுப்பியிருக்கிறார்கள்.
சரிதான்.
ஆனால் அந்த நாரதனோ இப்போ என்னை தேடிக்கொண்டு வருகிறார். இப்பொழுது அவனை நான் என்ன செய்ய போகிறேன், அவனை வைத்து இந்த மும்மூர்த்திகளை என்ன செய்ய போகிறேன் என்று பொறுத்திருந்து பாருங்கள். அரகரா சிவ சிவ சம்போ, அரகரா சிவ சிவ சம்போ, இந்த அரணாடியாக்க அளிப்பவனுண்டோ, இந்த அரணாடியாக்க அளிப்பவனுண்டோ, சிவ சிவ சிதம்பரநாதா, ஐயா சிவ சிவ சிதம்பரநாதா, இந்த சிவனடியாக்க அளிப்பவனுண்டோ.